ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. UTV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி 2024 முதல் 2025 இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். ஏன்னா மேசராசிக்கு இன்னைக்கு வரைக்கும் ஜென்மகுரு ராமன் வனத்திலே அப்படின்னு சொல்லி ஜோதிட பாடல்லாம் உண்டு. அப்போ மேசராசிக்காரங்க ஒரு வருஷமாக காட்டுக்கு போயிட்டாங்களான்னா இல்லை. மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஒரு தடை தாமதம், ஒரு முயற்சிகள் வெற்றியின்மை, பொருளாதார தடை, அதே போல் ஒரு வேலை வாய்ப்பில் ஆச்சியா நாளைக்கு எனக்கு ப்ரமோஷன் கிடச்சிரும்னு சொல்லியிருப்போம், அது அப்படியே தடங்கலாய் நிற்கிறதுங்கிற விஷயத்தை மேசராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் பார்த்துருப்பீங்க. நீ அடுத்து உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு குரு வரார். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பாக்யஸ்தானாதிபதி எப்பவுமே ரெண்டுக்கு வரப்போ நம்ம ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். என்ன, தர்மத்தை விட்டு சிஸ்டமேட்டிக்கான உங்கள் வாழ்க்கை இருக்கு பாருங்க. இந்த மேஷம் ஒரு சில நேரம் ஆத்திரப்படுதல், அவசரப்பட்டு வேலைகளை செய்து மாட்டிக்கொள்ளுதல்ங்கிறது மேஷத்துக்கிட்ட இருக்கக்கூடிய குணம். ஸோ இந்த அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் சிஸ்டமேட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். சிஸ்டமேட்டிக்னா தர்மமாக, என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில் தர்மமாக இருத்தல், என் குடும்பம் சார்ந்து, என்னுடைய தொழில் சார்ந்து, என்னுடைய மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் நான் சரியாக இந்த ஒரு வருடத்தை பயன்படுத்தினால் என்னை போன்று பாக்கியவான் இல்லைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு மேசராசிக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக வருது. ரெண்டில் குரு, குரு பலன் நிறைந்த காலமாகவும் உங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால இது நாள் வரைக்கும் ஏதாவது தப்பெல்லாம் செஞ்சிருந்தோன்னு வச்சுக்கோங்க, அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய காலம், ஏற்பட்ட அவமானங்களை எல்லாம் துடைத்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலத்தை எடுத்துக்கணும். மேசராசி கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னா கடன் வாங்கிறது, நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வேலை முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மேசராசிக்கு வேலை முன்னேற்றம் உண்டு, வருமானம் சீராகும்.
ஃபஸ்ட்டு மார்க்கு வருமானம் வரக்கூடிய ராசிகளில் மேஷராசி எடுத்துக்கிறோம். வருமானம் சீராகும். வீடு அமைக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த வீடு லாபகரமாக அம்மாவோட சப்போர்ட்டோட, அம்மா இல்லைன்னா அம்மா வயதோட்டமுள்ள யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த சப்போர்ட்டோட உங்களுக்கு அமையும். வாகன மாற்றம் பண்ணணும், வாகன மாற்றம் செய்யக்கூடிய காலமாக இருக்கும். தந்தையோட ஆரோக்கியத்தை மாத்திரம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு சின்னதாக பெரிய பயப்படுற அளவு இல்லை, சின்ன பாதிப்புகள், அவருடைய வயிறு சார்ந்த உபாதைகள், இந்த மாதிரி கொழுப்பு கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். மேசராசி அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வீடு மனை சார்ந்த விஷயங்களெல்லாம் மேசத்துக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. சிறு சிறு மாற்றங்கள் எல்லா இடத்துலையும் சிறு சிறு மாற்றங்கள் நன்மையாகவே இருக்கும். ரகசிய நடவடிக்கைன்னு சொல்கிறோம். ரகசியமாக இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்ததெல்லாம் வெளியே தெரிஞ்சிருமானா மறைத்து வச்சது, ரகசியமாக செஞ்சது, இதையெல்லாம் திருத்தி கொள்ளக்கூடிய காலமாக இருக்குது. அப்போ மேஷராசிக்கு பொருளாதாரம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. மேஷராசியில் பிறந்து இன்னைக்கு உங்களுக்கு குரு தசையும் நடக்குதுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முயற்சி, உங்களுடைய இளைய சகோதரம் சார்ந்த விஷயங்கள், தகவல் தொடர்பு, இந்த மூணுலையும் மேசராசிக்காரர்கள் குருதசை நடந்தது, மேசராசி மேச லக்னத்தில் பிறந்து குருதசை போகுதுன்னா அதில் கவனமாக இருக்கணும். மேசராசியை சார்ந்த இல்லத்தரசிகளுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாகவே இருக்கும். மாங்கல்ய பலம் கூடக்கூடிய காலமாகவே இருக்கும். கணவனுடைய வருமானம் உயரக்கூடிய காலமாக மேசராசினுடைய இல்லத்தரசிகளுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு இந்த ஒரு வருஷம் படிப்பு எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்கும். முக்கியமாக நிதித்துறை, நீதித்துறை சார்ந்த படிப்புகள்னு சொல்லலாம். அதே போல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இது சார்ந்த படிப்புகள் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். படிப்பு சார்ந்த மாணவர்களுக்கு சிறப்பான நிலையே இருக்குது. மேசராசியினுடைய அரசியல்வாதிகள், மேசராசியில் பிறந்த யார் இருக்கீங்க, பொலிட்டீஷியன்ஸ் இருக்கீங்களோ, உங்களுக்கு இது ஒரு பதவி கௌரவத்தை கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சிறப்பான காலம்தான் என்றாலும் தொழில் அழுத்தம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. திருமண வாய்ப்பை, மாங்கல்ய பாக்கியத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி 80% ரொம்ப சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்குது. இது ஒரு வருஷ காலம் நான் பட்ட கஷ்டம். ஏன்னா 11ல் சனி இருக்காரு, எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு இன்க்ரிமெண்ட் வரல, எனக்கு இடமாற்றம் கிடைக்கலன்னு இத்தனை பிரச்சனைகள், வெளிநாடு செல்ல முடியல, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நடக்கலன்னு இத்தனை தடைகளையும் தகர்த்து மேஷராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பானதொரு குரு பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல ஐயமில்லை. இது உங்களுடைய, இது போக உங்களோட சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இந்த ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசை புக்தி, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்க்கணும். ஆனால் பொதுவாக மேஷராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான பலனையே தருது.